Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை, அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை எல்லாமே எனக்கு எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாமல் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 6ஆம் தேதிங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. தந்தை இல்லாதவர்கள் முன்னோர் வழிபாடு செய்வதற்கு, தந்தைக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. அதாவது குரு, புதன், சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய 5 கிரகங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்குதுங்க. மேலும் 6ஆம் இடத்துல செவ்வாயும் 5ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இதெல்லாமே மிகச்சிறந்த யோகமும் அமைப்பாக நமக்கு அமைந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து பெனிஃபிட்டா இருக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். ஆதாயம் தரும் நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவதாக இன்றைய தினம் கிடைக்கும் நண்பர்களே. அந்த மாதிரி விஷயங்களை நீங்க அக்கறை காட்டுவீங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமா அமையுமோ அந்த விஷயத்துல நீங்க கூடுதல் அக்கறை காட்டுவீங்க. அந்த மாதிரி அக்கறை இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத்தரும். இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளதுங்க. நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை தாராளமாக இப்போ செய்யலாம். ஏன்னா திருமண தடை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்கிறதுனால மற்ற நாள் நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் திருமணம் நடத்தாம போயிருக்க முடியாம போயிருக்கலாங்க. ஆனா இப்பொழுது நீங்க முயற்சி செய்து பாருங்கள், உங்களுக்கான திருமண தடைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இப்பொழுது வந்துள்ளது. அதனால உங்க திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். திருமணமாகி குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட இப்பொழுது நல்ல ஒரு வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்குவீங்க. அத்தியாவசியமான சில பொருட்கள் குடும்பத்துக்கு தேவையா இருந்தா அதெல்லாம் வாங்கி போட்டு உங்க குடும்ப உறுப்பினர்களை மகிழ்வித்து நீங்களும் மகிழக்கூடிய நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது புதிதாக உங்களால் அசைய சொத்துக்கள் வாங்க முடியுங்க, வீடு வாங்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களால் மனதிற்கு பிடித்த மாதிரி சில வீடு வந்து ஒன்று விலைக்கு வரக்கூடிய நல்ல செய்திகளை கிடைக்கப்பெறுவீங்க. அதனால அந்த மாதிரி வீட்டை வந்து நீங்க போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சி போய் ஓகே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அல்லது புதிதாக வண்டி வாகனங்கள், புது டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்திருக்குங்க. அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய காரியங்கள் வியாபார சம்பந்தமாக இருக்கலாம், உத்தியோக பணிகள் சம்பந்தமாக இருக்கலாம், உங்க துறையில எதுவாக இருந்தாலும் சரிங்க, புதிய முயற்சிகள் தாராளமாக நிறைய மேற்கொள்ளுங்க நண்பர்களே. வெற்றிகள் வந்து சேரும். அதில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல ஒரு தினமாக எனக்கு அமைகிறதுனால உங்களுக்கு உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமைந்து நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு புதிதாக பார்ட்னர் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வியாபாரத்தை வந்து கூட்டுத்தொழிலாக மாற்றக்கூடிய தருணங்களை இன்னைக்கு வந்து சேரலாம். அந்த மாதிரி நம்பிக்கைக்குரிய சில நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உங்களது தனித்த வியாபாரத்தை வந்து கூட்டு வியாபாரம் மாற்றலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் அதிகரிக்கலாங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். இல்லை நம்ம வந்து காதல் பண்றீங்க அப்படின்னா உங்க மனக்கறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா காதலில் சின்ன சின்ன மனவேதனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு நிதானித்து செயல்படுங்கள், அவசரப்பட வேண்டாம். வார்த்தைகளை கவனமா இருக்கணும் நண்பர்களே. நீங்க நிறைய பேருக்கு இன்னைக்கு உங்களையே அறியாம உதவி செய்து கொண்டே இருப்பீங்க. அதனால உங்களுக்கு களைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க முதலீடு செய்யுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அது லாபகரமாக அமையும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது வருமான வாய்ப்புகளை எப்படிலாம் உயர்த்தலாம் அப்படின்ட்டு நீங்க சரியான பிளானை உருவாக்கி கொள்ள முடியும் என்ற தினம். ஸோ அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கல்வியில கிடைக்கும். இந்த நல்ல சூழலை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், குரூப் 4 அல்லது குரூப் 2 போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுனால சரிங்க, IAS IPS போன்ற தேர்வுகளாக இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வுகளை நீங்க கண்டிப்பாக கலந்துக்கலாம். உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. நல்ல முயற்சி நீங்க செய்யும் போது வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சரியான டைரக்ஷன்ல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான வேலைவாய்ப்பை நீங்க உறுதி செய்து கொள்ள முடியுங்க. மனதிற்கு பிடித்தமான ஜாப்ல செட்டில் ஆகக்கூடிய ஒரு நாள், இன்பமான சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுங்க. அதனால அற்புதமான ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஸ்மூத்தாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை வந்து நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நிறைவேற்றி வைப்பது ரொம்ப முக்கிய நண்பர்களே. நீங்க ரொம்ப நாளா பெண்டிங்கா சில பிளான் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி சில பிளான்லாம் இன்னைக்கு வந்து இறுதி கட்டத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக அணுக முடியும். நல்ல ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய தேர்வுகள் தான் உங்களுக்கு வெற்றிகளை பெற்று தருங்கிறதுனால மற்றவங்க செலக்ட் பண்ணக்கூடிய சில விஷயங்களை நீங்க ஏத்துக்காதீங்க. நீங்க உங்க மனதிற்கு எது சரின்னு படுதோ உங்க தேர்வுகளை நீங்கள் நம்பி நீங்க இன்னைக்கு காரியங்களை இறங்கலாம். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணை கூட டிஸ்கஸ் பண்ணி உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். அப்போதான் நீங்க வந்து நல்ல ஒரு பலன்களை பெற முடியும். இல்லைன்னா நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன சண்டைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ உங்க வாழ்க்கை துணையானவர் வெளியே சொல்லினாலும் மன வருத்தம் அடைவாருங்க. அதனால அவர் கூட டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு முக்கியமான விஷயங்களை நீங்க வந்து காரியங்களில் ஈடுபடலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை விலக்கிக் கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. அதிர்ஷ்ட காத்து வீசக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு புகழ்மிக்க ஒரு மங்களகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ரெட் கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. உங்களது வருமானத்தை எப்படிலாம் உயர்த்தலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் அதிகரிக்கும். வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக தேடுவீங்க. அது உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கருத்து வேறுபாடுகள் இன்றைய தினம் குடும்பத்துல விலகும். அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்களை கல்விக்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களது நண்பர்கள் புதிதாக நிறைய பேர் கிடைக்கிறதுனால நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சாதகமான நல்ல நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்க என்ன அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான பெஸ்டான வேலைவாய்ப்பை நீங்கள் பெற முடியும். சாதகமான நல்ல சூழல் இருக்குங்க. அதனால வேலை தேடும் இளைஞர்கள் உங்களுக்கான வேலைவாய்ப்புக்கான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்க மனம் தளராமல் மேற்கொள்ளுங்கள். சந்தோஷமான இன்பமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.